இலங்கை தமிழரசு கட்சியை விட்டு புதிய தமிழரசு கட்சியை உருவாக்க தாயகத்தில் உள்ள புலம்பெயர் நாடுகள் மற்றும் இந்தியாவில் உள்ள தமிழ் தேசியவாதிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர் என அரசியல் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியிருக்குது. இதனிடையே தமிழரசு கட்சியின் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இதற்கு உள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏனைய அதாவது இணையதளத்தில் வெளியாகும் தொடர் கட்டுரைகளையோ இந்த தகவல்களை வெளியாகி இருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஜாலிலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளிலும் கூட இந்த செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தமிழரசின் சமகால தலைமைகளால் இந்த கட்சி தப்பி பிழைக்க வாய்ப்பில்லை என்று உறுதியாக நம்பும் நிலையிலேயே புதிய தமிழரசு ஒன்றை உருவாக்குவது குறித்து இலங்கை, இந்திய புலம்பெயர்ந்த நாடுகளின் தீவிர தமிழ் தேசிய பக்தர்கள் இரவு பகலாக ஆலோசித்து வருகின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. மருத்துவர் சத்தியலிங்கத்தின் தேசிய பட்டியல் நியமனம், ஸ்ரீமாபோ பண்டாநாயக்க ஆட்சியில் சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் இருந்து விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் துரோகி என்று சுட்டுக் கொல்லப்பட்ட யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேஜர் அல்பிரட் துரையப்பாவின் வலதுகரமாகவும் முதுகெலும்பாகவும் செயற்பட்ட CVK Sivagnanam, அதேபோன்று தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டவை பதில் செயலாளர் சத்தியலிங்கத்துக்கு சுகயீனம் என்று கூறி பதில் செயலாளர் பதவியை சுமந்திரன் சுருட்டியிருப்பது போன்ற காரணங்களால் இனியும் தமிழ் அரசை திருத்த முடியாது என்ற நிலைக்கு தமிழ் தேசிய தீவிர சக்திகள் வந்திருக்கின்றன. இவையே புதிய தமிழ் அரசு கட்சியை உருவாக்க காரணம். தமிழரசு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் கிழக்கில் 4 வடக்கில் 2 புதிய தமிழரசு அமைவதில் உடன்பாடுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மூத்த தமிழ் தேசியவாதியின் வட்டாரத்திலிருந்து இந்த விடயங்களெல்லாம் அறியக்கூடியதாக இருந்தாலும் சுமந்திரன் அணியைச் சேர்ந்த சாணக்கியன் சத்தியலிங்கத்தை தள்ளி வைத்து இந்த திரைமறைவு முயற்சிகள் இடம்பெறுகின்றது. கிழக்கின் தெற்கு எல்லையை பிரித்த B2B செயற்பாட்டாளர்களும் தமிழரசு கட்சி தந்தையின் பேரரும் இந்த திரை மறைவுக்கு முயற்சிகளை முக்கியமானவர்கள். இவ்வாறு தமிழ் அரசுக்கு பின்னால், அதாவது புதிய தமிழரசுக்கு பின்னால் மூத்த புலிகளும் தாயக தமிழக புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழும் மூத்த தமிழ் தேசியவாதிகளும் பக்தர்களும் இருக்கின்றார்கள். தமிழரசு தந்தையின் பெயரை கட்சி பெயரில் சேர்த்துக் கொள்ளுமா என்றும் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த தமிழரசு கட்சியில பதவி விலகிய முக்கிய உறுப்பினர் இருக்கின்ற நிலையில வலுக்கின்ற அந்த உட்கட்சி மோதல்கள் பற்றி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் காண்டிபன் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருந்தார். குறித்த விடயத்தை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பில் அந்த கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால உறுப்பினரும் எருவில் வட்டார தமிழரசு கட்சியின் வட்டார கிளை குழு தலைவருமான பிரதேச கிளை உறுப்பினராகவும் பதவி வகித்து வருகின்றேன். கடந்த 2018ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எருவில் வட்டாரத்தில் போட்டியிட்டு அளிக்கப்பட்ட வாக்குகளில் 50% அதிகமான மக்கள் ஆணையை பெற்று சிறந்த முறையில் மக்களின் சேவையை கட்சி வளர்ச்சிக்காகவும் செயற்பட்ட தனக்கு இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தகுந்த காரணங்கள் எதுவுமின்றி மாற்றுக் கட்சியில இருந்து தமிழரசு கட்சியில் இணைந்த களுவாஞ்சிக்குடி வட்டார வேட்பாளரை தவிசாளராக்குவதற்கு தான் இடையூறாக இருப்பேன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக கட்சியின் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாக எனக்கு வேட்பாளராக இடம் தராமல் புறக்கணிக்கப்பட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறேன் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த சம்பந்தமாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் அந்த சமயம் எழுத்து மூலம் அறிவித்தும் இன்று வரை சம்பந்தப்பட்ட எவரிடமிருந்தும் எந்தவித பதிலும் கிடைக்காமல் ஏமாற்றமும் விரக்தியும் அடைந்திருப்பதாக சொல்லுகிறார். இந்த வகையில அரசியல் நடைமுறைக்கு மாறாகவும் ஜனநாயக பண்புகளுக்கு முரணாகவும் கட்சி செயற்பட்டுள்ளதால கட்சிக்குள் காணப்படும் உட்கட்சி முரண்பாடுகளினால் மக்கள் மத்தியில் கட்சியின் செல்வாக்கு குறைந்துள்ளதுடன் மக்கள் கட்சியில அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஆயுட்கால அங்கத்துவத்தில் இருந்து கட்சியில் தான் வகித்து வரும் சகல பதவிகளிலிருந்தும் மிகுந்த மனவேதனையுடனும் தன்னுடைய சுயவிருப்பின் பேரில் பதவி விலகுகின்றேன் என்பதையும் இத்தால் அறிய தருகின்றேன் என்று அவர் தன்னுடைய அந்த செய்தி குறிப்பில் இல்லாட்டி அந்த கடிதத்தில் வந்து அவர் குறிப்பிட்ட விடயத்தை இங்கு நாம் செய்திகளினூடாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தமிழரசு கட்சிக்குள்ள என்ன நடக்குது என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் தற்போது பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. முன்னர் இருந்த தமிழரசு கட்சி மக்களுடைய செல்வாக்கு என்பது அந்த கட்சிக்கு இருக்கா, இல்லாட்டி இப்பொழுது இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான பல கோட்பாடுகளை முன்வைக்கின்றது. அப்ப அந்த இணக்கம் என்பது இருக்குமா, இல்லையென்றால் சிறுசு சிறுசா பிரிந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழரசு கட்சிங்களை செயற்படுமா என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு இருக்கின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சியில் பதவி நிலைகள் சார்ந்து ஒரு போட்டித்தன்மை இருக்கிறது. யார் முன்னுக்கு இருப்பார்கள், யார் பின்னுக்கு இருப்பார்கள் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு எல்லாம் இருக்கின்ற பொழுது சுத்தி சுத்தி அதுக்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் இடம்பெறுவதைத்தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர் இவருடைய, இவர் இவருடைய ஆள் என்றவாறான பல செயற்பாடுகள் நகர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் பல விமர்சனங்கள் வருகின்றது. இதிலும் குறிப்பாக பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளின் அமைப்பினர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பிரதிநிதிகளாக இருக்கட்டும், இல்லை என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்தில் திரண்டு நிற்பார்கள். அதை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், ஆஹா இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், இனி வருகின்ற காலத்துல வந்து ஒற்றுமையாக. ஆனால் அதுதான் இன்று வரைக்கும் இடம்பெறுவதில்லை. இப்பொழுது புதியதொரு தமிழரசு கட்சி என்கின்ற பொழுது எவ்வளவுக்கு அது ஆரோக்கியமான விடயமாக இருக்கும், அது எவ்வளவுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விடயமாக இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விகளோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இதையும் தாண்டி பேசப்பட வேண்டிய விடயங்கள் நிறைய அரசியல் அரங்கில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. செவ்வந்தி, அதாவது இசாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவ கொலையோடு காணப்பட்ட அந்த விசாரணை, அது சார்ந்த அந்த குற்றவாளியை பிடிப்பதற்காக நேற்று தினம் 21வது நாளாகவும் அவரை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று காவல்துறை மாதிபர் முன்னால் தேசபந்து தென்னக்கோனை வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2.5 வாரங்கள் ஆகிவிட்டது. அதே போன்று இன்னும் ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவரை 4 நாட்களாக காணவில்லை என்று சொல்லி அந்த பதிவுகளினூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த தேரர் போல வேடமிட்டு இப்பொழுது தேசபந்து தென்னக்கோன் நடமாடி திரிவதாகவும் அவர் சிக்குவாரா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இப்பொழுது இருக்கிறது. தேடப்படுகின்ற முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் விகாரி ஒன்றில் தேரர் போல வேடமிட்டு நடமாடுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக இளம் ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய செயலாளர் பசீர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்தை ஒரு ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பல விடயங்களை சொல்லுகின்ற பொழுது இந்த விடயத்தை சொல்லி இருக்கிறார். கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய விகாரைகளுக்கு சென்று பார்வையிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஒளிந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக காணப்படுவதுடன் ஏறத்தாழ சந்தேகத்துக்கிடமான 40 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டிருப்பதாகவும் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, தேசபந்து தென்னக்கோன் விவகாரம், பலதரப்பட்ட தற்போதைய நிலவரம் தொடர்பில் பல விடயங்கள் வெளிவந்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த கனேமுல்ல சஞ்சீவை சார்ந்த விசாரணைகள் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று மிகப்பெரிய அளவில் சொல்லப்பட்டிருந்தாலும் இன்னும் இந்த இசாரா செவ்வந்தி என்பவரை அடையாளம் கண்டு குற்ற சட்டத்தின் முன் நிறுத்தவில்லை, அந்த நபரை வந்து என்ன கைது செய்யப்படவில்லை, கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் வலைவீச்சு செயற்பாடுகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றது என்று கொஞ்சம் பரபரப்பான ஒரு பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்களும் பல்வேறுபட்ட விடயத்தையும் சொல்லுகின்றார்களோ தெரிய அந்த செயற்பாடுகள் எந்த அளவுக்கு இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் இருக்கின்ற பொழுதுதான் இந்த காவல்துறை மாதிபர் சார்ந்து நாங்கள் ஆரம்பத்திலும் பேசியிருந்தோம். அவர் சார்ந்து முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவுக்கு சொந்தமான வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சோதனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. அவரை தேடி அங்கு போயிருக்கிறார்கள். மாத்தறை மொராவக்க பகுதியில் இருக்கக்கூடிய சாகல ரத்நாயக்கவுக்கு சொந்தமான வீட்டில் சோதனை நடத்தி இருக்கிறார்கள் நேற்றைய தினம். அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சாகல குறித்த வீட்டை பரிசோதிக்க தமது அனுமதி கோரப்பட்டதாகவும் அதுக்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் சொல்லியிருந்தார். தேசபந்து தென்னக்கோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு அறிவித்து அவருக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் பகிரங்க பிடியான பிறப்பிக்கப்பட்டிருக்குது. புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கிணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு எல்லோருக்கும் தெரியும். மாத்தறை வெலிகம பலதேன வெல என்ற பகுதியில் வந்து விடுதி ஒன்றுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. இருப்பினும் அவர் இதுவரையில் தொடர்ந்து தேடப்பட்டு வருவதோடு தனது கைது நடவடிக்கையை சவாலுக்குட்படுத்தி ரீட் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் குறித்த மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாங்கள் பதிவு செய்யும் வரை இந்த நிகழ்ச்சியை இந்த ரீட் மனு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இன்றைய தினம் இடம்பெறுகின்றதுக்கான எந்த ஒரு பதிவுகளும் பதிவாக